எசேக்கியேல் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதற்கு அவர், இஸ்ரவேலும் யூதாவும் ஆகிய வம்சத்தாரின் அக்கிரமம் மிகவும் பெரிது, தேசம் இரத்தப்பழிகளால் நிறைந்திருக்கிறது, நகரமும் மாறு பாட்டினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தேசத்தை கைவிட்டார், கர்த்தர் பார்க்க மாட்டார் என்று சொல்கிறார்கள். இப்போ எருசலேமில் இருக்கக்கூடிய மீதியானவர்கள் மேல ஆண்டவருடைய தண்டனை வருகிறது. அதற்கான காரணத்தை ஆண்டவர் சொல்றாரு. ஒன்று, அக்கிரமம் பெரிது. ரெண்டு, இரத்தப்பழிகளால் நிறைந்திருக்கிறது. மூன்று, நகரமும் மாறுபாட்டினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. தேசம் முழுசும் அக்கிரமம், இரத்தப்பழி. எருசலேம் பட்டணத்துல என்ன பிரச்சனை? மாறுபாடு, மாறுபாட்டினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. மாறுபாடு என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற வார்த்தைக்கு இன்ஜஸ்டிஸ் அநியாயம், வயலன்ஸ் கொடுமை வன்முறை, பெர்வர்ஷன் முரண்பட்ட காரியங்கள், கிரைம் குற்றங்கள். இந்த நான்கு அர்த்தமுள்ள ஒரு வார்த்தை தான் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது மாறுபாடு என்பதற்கு. மாறுபாடு செயல்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளில் கூட மாறுபாடு வருமானால் அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகள் 15:4, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். ஆவினா மனிதனுடைய ஆவி. மனிதனுடைய ஆவிதான் மனிதனுடைய மனதை தாங்குகிறது. மனதுக்கு முட்டு கொடுக்கிறது அதான். மனதை தாங்கி பிடிக்கிறது. மனதில் அளவுக்கு அதிகமாக பயம் வரும்போது, அளவுக்கு அதிகமாக கவலை வரும்போது, அளவுக்கு அதிகமாக குழப்பம் வரும்போது, மனது உடையும் போது, அந்த மனது சிதைந்து போய்விடாதபடி அதை தாங்கி பிடிப்பது, பைத்தியம் பிடித்து விடாதபடி, தற்கொலை பண்ணி விடாதபடி அந்த மனதை தாங்கி பிடித்து முட்டு கொடுப்பது இந்த ஆவிதான், மனிதனுடைய ஆவிதான். அப்படிதான் நீதிமொழிகள்ல நாம் படிக்கிறோம். ஏற்கனவே அதை பற்றி சில தியானங்களில் நான் விவரமாய் சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் சொல்ல போவதில்லை.
அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியே முறிஞ்சு போச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இருதயத்துல அளவுக்கு அதிகமான பாரம் வரும்போது ஆவி வந்து மனிதனுக்குள்ள இருக்கிற ஆவி இருதயத்தை தாங்குகிறது, உள்ளத்தை மனதை தாங்கி பிடிக்கிறது. அந்த ஆவியே முறிஞ்சு போச்சுன்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு அந்த வசனத்துல படிக்கிறோம். அப்படி முட்டு கொடுக்கக்கூடிய, தாங்கக்கூடிய, மனிதனுக்கு பைத்தியம் பிடிக்காதபடி, மனிதன் தற்கொலை பண்ணிவிடாதபடி அவனை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கிற மனிதனுடைய ஆவி அது நொறுங்கி போவது ரொம்ப பயங்கரமான ஒரு காரியம். அது ஒண்ணு மனுஷனுக்கு பைத்தியம் பிடிச்சிரும், இல்லைன்னா மனுஷனுக்கு அவன் தற்கொலை மாதிரி காரியங்கள்ல போயிடுவான். அப்படிப்பட்ட ஒரு விபரீதமான காரியத்தை, விளைவை ஏற்படுத்துகிற காரியம் நாவின் மாறுபாடு. எப்படி வேணா பேசுறது, எப்படி வேணா என்ன வேணா பேசுறது, எப்படி வேணா பேசுறது, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறது. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுன்னா அது சரியான ஒரு காரியங்களை பேசலாம், அதுல தப்பு இல்லை. ஏற்ற நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைன்னு ஏற்ற வார்த்தைகள் சொல்றது அது வேற. அதாவது ஒரு அநியாயமா பேசுறது. இப்ப அந்த 4 அர்த்தங்களையும் போட்டு பாருங்க. அநியாயமா பேசுறது, கொடுமையா பேசுறது, மற்றவங்களை கொடுமைப்படுத்துற மாதிரி பேசுறது, குழப்பமா குதர்க்கமா குழப்பத்தை உண்டு பண்ற மாதிரி பேசுறது, ஒருத்தரை போட்டு குத்துற மாதிரி பேசுறது. கண்டிக்கிறது வேற, அது அறுவை சிகிச்சை பண்ற மாதிரி பேசுறது வேற, ரவுடி குத்துற மாதிரி பேசுறது அது வேற, பட்டை குத்துகள் மாதிரி பேசுறது அது வேற. இப்படி பேசுறத நாவை தான் மாறுபாடான நாவுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால எப்படி வேணா பேசலாம். சிலர் வாயத்தை சிலர் பேச்சுக்கு எல்லாம் பயப்படுவாங்க, எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன் இந்த அம்மா அந்த அம்மா அப்படி பேசும், அவரு அப்படி அந்த ஆள் அந்த அந்த ஆள் பயங்கரமா பேசுவாரு, எப்பா வாய ரொம்ப அசிங்கமா பேசுவார், மோசமா பேசுவார், இழிவா பேசுவார், அவமானமா பேசுவார், அந்த வம்பே வேண்டாம் அப்படின்னு பயப்படுவாங்க. அது அங்கிருந்து ஒதுங்கி போக தான் பார்ப்பாங்க. அதுவும் பெண்கள்னா அடிக்க கூட முடியாது. ஆணா இருந்தா கூட மோசமா பேசினா 2 அடி அடிச்சிடலாம். ஒரு பெண்ணை என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
போலீஸ்காரர்களை கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு பெண்ணு மோசமா பேசும்போது என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதனால நாம் பேசும்போது அதுல அநியாயம் வந்துடக்கூடாது, அதுல கொடுமை வந்துடக்கூடாது, குதர்க்கம் வந்துடக்கூடாது, மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி காரியங்கள் வந்துடக்கூடாது. அப்படி நம்ம பேசினா நம்முடைய ஆவி பலமா இருக்கும், நம்முடைய ஆவி நம்முடைய மனதை தாங்கும். அதனால நம்முடைய செயலிலும் நம்முடைய சொல்லிலும் மாறுபாடு இல்லாத மாறு நாம் நேர்மையாக பேச, நேர்மையாக நடந்து கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.